குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் TamilNadu ல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தமிழக அரசு நடத்தி வரும் TASMAC நிறுவனத்தின் நான்காயிரத்து எண்ணூற்று முப்பது சில்லறை கடைகள் மூலம் தினமும் சராசரியாக நூற்றி ஐம்பது கோடிக்கு மதுபானங்கள் விற்பனையாகிறது. TASMAC கடைகளுக்கு ஆலைகளிலிருந்து மதுபானங்களை கொள்முதல் செய்வதில் முறைகேடு நடப்பதாக புகார் எழுந்தது. சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடப்பதாகவும் அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் போனது. அதன் அடிப்படையில் TASMAC நிறுவனத்திற்கு மதுபானங்கள் வழங்கும் நிறுவனங்கள் மற்றும் மது ஆலைகள் என இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை ரெய்டு நடந்தது. சென்னை ஆயிரம் விளக்கு கிரீம்ஸ் சாலையில் திமுக மேலிடத்துக்கு நெருக்கமான ஜெயமுருகனின் எஸ்என்ஜே மதுபான குழுமத்தின் தலைமை அலுவலகத்தில் சோதனை நடந்தது. அதேபோல சென்னை பாண்டி பஜாரில் திமுக எம்பி ஜெகத் ரட்சகனுக்கு சொந்தமானதாக கூறப்படும் மதுபான தயாரிப்பு நிறுவனமான அக்கா டிஸ்லரிஸ் அலுவலகத்திலும் சோதனை நடைபெற்றது. TASMAC நிறுவனத்தின் பெரிய சப்ளையரான திமுக முக்கிய புள்ளியின் நெருங்கிய நண்பர் வாசுதேவனின் கால்ஸ் குழுமத்தின் அலுவலகத்திலும் சோதனை நடத்தப்பட்டது. இந்த நிறுவனங்களுக்கு சொந்தமான செங்கல்பட்டு, புதுக்கோட்டை, விழுப்புரம், கோவை மாவட்டங்களில் உள்ள மது ஆலைகளிலும் சோதனை நடந்தது. சென்னை எழும்பூரில் உள்ள TASMAC தலைமை அலுவலகத்திலும் சோதனை நடத்தி கலால் வரி ஏய்ப்பு தொடர்பாக ஏராளமான ஆவணங்களை அமலாக்க அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். ரெய்ட் குறித்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் சொல்லும் தகவல்கள் சற்று மலைக்க வைக்கிறது. TASMAC கொள்முதல் மற்றும் விற்பனை தொடர்பாக லஞ்ச ஒழிப்பு போலீசார் பதிவு செய்த முப்பத்தைந்து வழக்குகள் மீதும் நாங்களும் விசாரணை நடத்தி வருகிறோம். மாநிலம் முழுவதும் உள்ள TASMAC கடைகளில் விற்பதற்கு தேவையான பாட்டில்களை ஆலைகளிலிருந்து கொள்முதல் செய்து நாற்பத்தி மூன்று குடோன்களில் இருப்பு வைக்க வேண்டும். கொள்முதல் செய்யப்படும் எல்லா மது பாட்டில்களுக்கும் கலால் வரி செலுத்த வேண்டும். குடோன்களுக்கு கொண்டு வரும் எல்லா பாட்டில்களும் ஆவணத்தில் வரவு வைக்கப்பட வேண்டும். சில்லறை கடைகளிலிருந்து தேவை பட்டியல் பெறப்பட்டு அதற்கேற்ப குடோன்களில் இருந்து விநியோகம் செய்ய வேண்டும். கடைகளில் தினமும் எத்தனை பாட்டில்கள் எவ்வளவு ரூபாய்க்கு விற்பனையானது என்ற விவரங்களை ஆவணப்படுத்த வேண்டும். சோதனையில் கலால் வரி தொடர்பாக எங்களுக்கு கிடைத்த ஆவணங்களை ஆய்வு செய்ததில் ஆலைகளிலிருந்து கொள்முதல் செய்யப்பட்டு நேரடியாக சில்லறை கடைகளுக்கு சப்ளை செய்யப்பட்டது தெரிய வந்துள்ளது. இந்த பாட்டில்களின் விற்பனையும் கணக்கில் காட்டப்படவில்லை. கலால் வரி ஏய்ப்பு செய்ததுடன் கொள்முதல் மற்றும் விற்பனையில் பல ஆயிரம் கோடிக்கு ஊழல் நடந்திருப்பது தெரிய வருகிறது. இது பற்றி விரிவான விசாரணை நடக்கிறது. இந்த ஊழல் தொடர்பாக தனியாக வழக்கு பதிவு செய்யவும் திட்டமிட்டுள்ளோம் என அமலாக்க அதிகாரிகள் கூறினர்.